ஒரு பக்கம் அஜித் ரசிகர்கள், இன்னொரு பக்கம் அந்த ஜெயிலர் படம் வந்தப்ப ரஜினி ரசிகர்கள் கூடமும் ஒரு விரோதம் சம்பாரிச்சுக்கிட்டாங்க. அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்களுக்கு எதிராக தான் விஜய் வந்து ஒரு போட்டியாக பார்க்கப்படுவார். இப்போ இத்தனை போட்டிகளை தாண்டி விஜய் அவர்கள் ஜெயிப்பாரா?
இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, வருஷத்துக்கு 1000 கோடி ரூபா பணம், இவ்வளோ சம்பளம், 400 கோடி ரூபாய் சம்பளம் எல்லாத்தையும் விட்டுட்டு தளபதி அவர்கள் வந்து டைரக்டாக பாலிடிக்ஸ் வந்திருக்காங்க, கமிட்டடாக இருக்காங்க ஒர்க்கில் அப்படின்னு அவங்க கன்வின்ஸ் ஆவாங்கன்னு நான் சொல்கிறேன்.
லட்சிய நடிகர் எஸ்.எஸ். ராஜேந்திரன் அவர்கள், அவர் வந்து திமுக சார்ந்தருங்கிறதுனால புராண கதைகள்ல நடிக்கக்கூடாதுங்கிற ஒரு கொள்கையவே வச்சிருந்தார். மாஸ்டர் படத்துல வந்து ஒரு வசனம், அந்த ஃபார்ம்ல வந்து கேஸ்ட் என்ன ஃபில் பண்ணும்போது முதல்ல ஃபார்ம்ல இருந்து தூக்கணும். இது வந்து முரண்பாடா இல்லைங்களா? ஒரு நடிகராக இருந்தாலும் அரசியல்னு வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு கொள்கை வேணும்ல.
கதை களத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க வசனம் வச்சிருப்பாங்க. இந்த கான்டெக்ட்ல அவங்க செஞ்சிருப்பாங்கன்னு தெரியும். அவங்க அவர் தப்புன்னு நினைக்காம இருந்திருக்கலாம். பட் ஆடியன்ஸ் வந்து அதை தப்பா மீன் பண்ணியிருப்பாங்க. இல்ல நீங்க ஆங்கரா இருக்கீங்க, எடிட்டிங் விஷயத்துல சொல்லலாம், இது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு. ஒரு அளவுக்கு மேல நீங்க வந்து அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது.
இப்போ இந்த யூடியூப் சேனல் நான் முதலாளின்னு வச்சுக்கோங்களேன், இந்த கட்சி எனக்கு அந்த ஒரு கட்சியை பிடிக்கல, அந்த கட்சிக்கு ஆதரவாக என்னுடைய எடிட்டர் வந்து ஒரு நியூஸ் போடுறேன்னா இதை போடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. பெரியார் அவர்களையும் அம்பேத்கர் அவர்களையும் முன்னிறுத்தி அந்த மாணவர்கள் நிகழ்ச்சியில் கூட பேசியிருந்தார், அது வரவேற்கத்தக்கது. இப்படி செக்குலரிசம் பற்றி பேசுறீங்க, மதசார்பின்மைன்னு சொல்லும்போது எதற்காக வந்து ஒரு அந்த பர்டிகுலராக அந்த பொட்டு திலகம் வச்சுட்டு இருந்த புகைப்படத்தை பயன்படுத்தணும்?
நீங்க சொல்றது வந்து பிரெஞ்சு ரெவல்யூஷன்ல இருந்து வருது, டிட்டாச் ரிலிஜன் ஃப்ரம் கவர்மெண்ட்னு சொல்லுவாங்க. ஆனா இந்தியன் செக்குலரிசம் வந்து சம்வாட் நெகிழ்வுத்தன்மை கொண்டது.
இப்போ நேற்று வந்து தமிழக வாழ்வு உரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. டிவிகேன்னு நாங்கள் ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம், இவங்க விஜய் அவர்கள் வந்து அந்த மாதிரி அந்த பேரை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
ஃபர்ஸ்ட் விஷயம்
இப்போ சமூக வலைதளத்தில் விஜய் அவர்களுக்கு எதிராக பல மீம்ஸ்லாம் வந்திருக்கு அவர் அரசியல் கட்சி அறிவிச்ச உடனே. ஸோ அதுக்கு கவுண்டர் கொடுக்குற மாதிரி விஜய் அவர்களுடைய ரசிகர்கள், நீங்கள் சொன்ன அரசியல் முதிர்ச்சி இல்லாத ரசிகர்கள் வந்து யார்?
நான் அப்படியெல்லாம் சொல்லலை, சின்ன பசங்க.
Welcome to Third Eye Talkies. இன்னைக்கு நம்மளோட ஐயம் தவிர நிகழ்ச்சியில் பேசுறதுக்காக நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் கட்சியின் ஆதரவாளர் திரு Veera Vigneshwaran அவர்கள் வந்திருக்காரு. வாங்க நேர்காணலுக்குள்ள போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சமூக வலைத்தளம் முழுக்கவே வந்து விஜய் அவர்களுடைய கட்சி பற்றி தான். ஒரு பக்கம் அவருக்கு ஆதரவாகவும் மீம்ஸுங்கள் வருது, இன்னொரு பக்கம் எதிரில் உள்ளவங்களும் பல மீம்ஸுங்கள்லாம் வெளியிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் ரஜினி அவர்களுக்கு இருந்த ரசிகர்கள் வேற எந்த நடிகர்களுக்கும் இல்லை. வேற இப்போது நடிகர் விஜய் எடுத்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அவருக்கு வந்து சரிசமமான ஒரு எதிரணி நடிகராக இருந்த நடிகர் அஜித் அவர்களுக்கும் ரசிகர்கள் இருந்தாங்க. இப்போ வேணால் அது மாறுபட்டிருக்கலாம். ஏன்னா விஜய் அவர்கள் இப்போ லீடிங்கில் இருக்கார், சினிமாவில் வந்து நம்பர் 1ல இருக்கார். ஸோ கொஞ்சம் ஒரு முன்ன பின்ன இருக்கலாம். ஒரு பக்கம் அஜித் ரசிகர்கள், இன்னொரு பக்கம் அந்த ஜெயிலர் படம் வந்தப்ப ரஜினி ரசிகர்கள் கூடமும் ஒரு விரோதம் சம்பாரிச்சுக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் சூர்யா, நடிகர் சூர்யா, அப்புறம் வந்து கட்சி அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்களுக்கு எதிராக தான் விஜய் வந்து ஒரு போட்டியாக பார்க்கப்படுவார். இப்போது இத்தனை போட்டிகளை தாண்டி விஜய் அவர்கள் ஜெயிப்பாரா?
ஃபஸ்ட்டு விஷயம், அரசியல் வேற, சினிமா வேற.
ம்
பாலிடிக்ஸ் பொறுத்தளவில் மக்களாக இருக்கட்டும், பொதுமக்கள் வந்து அவங்களோட கொள்கை என்ன, அவங்களோட செயல்பாடுகள் என்ன, அவங்க எவ்வளோ கமிட்டடாக இருக்காங்க, இதைத்தான் பார்ப்பாங்க. இந்த மாதிரி விஷயம் வந்து சினி ஃபீல்டில் ஓகே, நீங்கள் சொல்கிற என்ன புரிஞ்சுக்க முடியுது. அது ஃபேன் லெவலில் தான் இருக்குது.
ம்
சூப்பர் ஸ்டார் அவர்களாக இருக்கட்டும், அல்டிமேட் ஸ்டாராக இருக்கட்டும், தலைவர் அவங்க வந்து க்ளோஸாக பேசுவாங்க, ஃபோனில் கூட வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க.
ம் இப்போ வாழ்த்து தெரிவிச்சதா கூட சொன்னாங்க. ம்
அவங்க பர்சனலாக கார்டியலாக தான் இருக்குது அவங்க ரிலேஷன்ஷிப். கீழ் லெவலில் ஃபேன்ஸில் இருக்கிற ஃபைட்ஸ் வந்து அது சும்மா ஃப்ரெண்ட்லி ஃபைட் மாதிரி தான். அதனால் one day is very long time for politics. Thalapathy அவர்கள் வந்து தன்னோட கொள்கை கோட்பாடுகளை சொல்ல இருக்கிறாரு. அவர் அறிவித்ததுக்கப்புறம் அவரோட செயல்பாடுகளை பார்த்து அனைத்து தரப்பு மக்களும் தளபதி அவர்களை வந்து ஆதரிப்பாங்கங்கிற நம்பிக்கை எங்களுக்கு.
ஓகே, கொள்கை அறிவிச்சதுக்கப்புறம் சரி, ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கப்புறம் உதாரணத்துக்கு ஒரு சிஎம்மா ஒரு தன்னுடைய செயல்பாடுகள் மூலமாக இந்த மாதிரி மற்ற நடிகர்களுடைய ரசிகர்களை சம்பாதிக்கிறது இருந்தாலும் வரும்போது எப்படி இவங்க வந்து விஜய் அவர்களுக்கு வாக்கு செலுத்துவாங்கன்னு நம்பிக்கை இருக்குங்களா?
ஃபேன் பேஸில் அந்த அந்த ஏஜ் குரூப் பசங்க சண்டை போடுறதுக்கும் பாலிடிக்ஸுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க.
ம் ம் ம்
அந்த தலைவர் அவர் வந்து எவ்வளோ கன்ஸ்ட்ரக்டிவாக செய்கிறாரு பண்ணுறாருன்னு பார்க்குறப்போ பசங்களே மெச்சூர்டாகி ரியாலிட்டி இது பப்ளிக் லைஃப்னா இதெல்லாம் இருக்குது, இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, வருஷத்துக்கு 1000 கோடி ரூபா பணம், இவ்வளோ சம்பளம், 400 கோடி ரூபா சம்பளம் எல்லாத்தையும் விட்டுட்டு தளபதி அவர்கள் வந்து டைரெக்டாக பாலிடிக்ஸ் வந்திருக்காங்க, கமிட்டடாக இருக்காங்க ஒர்க்கில் அப்படின்னு அவங்க கன்வின்ஸ் ஆவாங்கன்னு நான் சொல்கிறேன்.
ம் இப்போ உதாரணத்துக்கு விஜயகாந்த் அவர்கள் வந்தப்ப அப்போ இளைஞர்களாக முதல் முறையாக வாக்கு செலுத்தினாங்களே, நானும் எனக்கும் என்னுடைய வாக்கும் நான் முதல் முறையாக 2006 தான் செலுத்தினேன். அப்போ நிறைய இளைஞர்களுடைய வாக்கு அவருக்கு வந்தது. இப்போ அதே மாதிரி இந்த நடிகர்களுடைய ரசிகர்களும் இளைஞர்களாக இப்போ இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு அந்த அரசியல் முதிர்ச்சி இருக்காது. நீங்கள் சொல்கிற மாதிரி அரசியலையும் சினிமாவையும் பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்காது. அப்படிப்பட்டவங்களோட வாக்குகள் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும் இல்லையா? ஸோ அவங்க வாக்களிக்கலைன்னா
இன்னும் வந்து தலைவர் வந்து தன்னோட பணிகளை முடிச்சுட்டு கிரவுண்டில் இறங்குறப்போ இளைஞர்கள், தாய்மார்கள், பெரியவங்க, பெண்கள், இவங்க அனைத்து தரப்பு மக்களுக்கும் தான் அரசியல்.
கொள்கை. ம்
நீங்கள் ஃபேன் பேஸுங்கிறது வந்து என்டையர் யங்ஸ்டர்ஸ்லையும் எல்லாருமே ஃபேன் ஃபைட் போட்டாங்கன்னு நீங்கள் சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
யங்ஸ்டர்ஸை நீங்கள் அப்படி அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க.
ம்
அதில் ஒரு 100 பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு 30 பேர் ஃபேன். இந்த மாதிரி ஃபைட்டுக்கு ஒரு சில பேர் ஃபேன்ஸாக இருப்பாங்க. என்னோட நண்பர்கள், நானே தளபதி ஃபேன் தான். ஆனால் நம்ம எங்கள் இடத்துலையும் ஃபைட் போட்டதில்லை.
ம்
நம்ம படம் பார்ப்போம், நல்லா இருக்குன்னு சொல்லுவோம், தலைவரை நல்லா நடிச்சிருக்காங்க, நல்லா ஆக்டிங் நல்லா இருந்துச்சு, நல்லா ஃபைட் இருந்துச்சு அப்படின்னு நம்ம பேசிட்டு விட்டுருவோம்.
ம்
இந்த மாதிரி ஃபைட் நீங்கள் சொல்கிற மாதிரி ஃபைட் பண்ணுறவங்க, அது எந்த சைடுனாலும் சரி, யார் பண்ணாலும் அது அன்வான்ட் விஷயம் தான்.
ம்
யார் பண்ணாலுமே அது வேஸ்ட் ஆஃப் டைம் தான். பட் அந்த அந்த நம்பர்ஸ் வந்து ரொம்ப லிமிட்டட்னு சொல்கிறேன். அவங்களும் கூட தலைவர் வந்து கிரவுண்டுக்கு வந்து தலைவரோட செயல்பாடுகளை பார்த்து, தலைவரோட கொள்கைகளை பார்த்து அவங்களும் அந்த மெச்சூர்டாகி வருவாங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
ஓகே. இப்போ நீங்கள் கொள்கைன்னு சொல்லும்போது ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இப்போது எம்ஜிஆர் அவர்கள் எப்படி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியலையும் சினிமாவையும் பிரிச்சே பார்க்க முடியாது. 1953 வரைக்கும் அவர் காங்கிரஸில் இருந்தார். அதன் பின்னர் தன்னை வந்து திமுகவில் இணைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அதிமுகங்கிற கட்சியை தொடங்கி அவர் வந்து முதலமைச்சர் ஆனார். அதே மாதிரி இப்போ கொள்கை சார்ந்த நடிகர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. உதாரணத்துக்கு லட்சிய நடிகர் எஸ்.எஸ். ராஜேந்திரன் அவர்கள், அவர் வந்து திமுக சார்ந்தருங்கிறதுனால புராண கதைகளில் நடிக்கக்கூடாதுங்கிற ஒரு கொள்கையவே வச்சிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய கட்சியை தொடங்குறதுக்கு முன்னாடியே அது சம்பந்தமான காட்சிகள், வசனங்கள் எல்லாம் திரைப்படத்தில் வச்சிருந்தார். பட் நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த விதமான கொள்கையுமே வந்து ஒரு தன்னுடைய படங்கள் மூலமாக பரப்புனதா தெரியலீங்களே. ம்
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும். இப்போ நீங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா சிகரெட் பிடிக்க மாட்டார், அவரோட பொலிட்டிக்கல் ஐடென்டிட்டியை வெளியே காமிப்பார்.
ம் ம்
சின்னம் குடியும் அப்போ அந்த டயத்தில், அப்போ அவர் dmk ல இருந்த டைம் அப்போ அவர் பண்ணுவார். அவருக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும். சூப்பர் ஸ்டார் பொறுத்தளவில் அவருக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும். அந்த சமகாலத்தில் இருந்த உலகநாயகன் கமல்ஹாசன் அவருக்கு அவருக்கு ஒரு ஸ்டைல், ஒரு இண்டிவிஜுவலுக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும். நீங்க ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தர் ஜெராக்ஸ் எடுக்க முடியாது.
ம்
நீங்களும் நானும் ஒரே மாதிரி இருக்க முடியாதுல்ல. அப்போ அவங்களோட ஸ்டைல், அவங்களோட பிளஸ் மைனஸ் என்னன்னா, அவங்க நீங்க எதை விடவும் இவ்வளவு குளோபல் பிராண்டா இருக்காரு எங்க தலைவர்.
ம்
அப்போ அவருக்கு தெரியாதா நம்ம தன்னோட சினி ஃபீல்டு எப்படி இருக்கணும், அதை எப்படி திட்டமிடணும் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணினாலதான் நீ குளோபல் பிராண்டா இருக்காங்க. அப்போ அது வேற, அந்த ப்ரொஃபஷனல் கேரியர் வேற. நீங்க அவங்க பண்ணாங்கிறதுக்காண்டி அவங்க பண்ணணும் அவசியம் கிடையாது. இவங்க ஒரு ட்ரெண்ட்ல அவங்க சினி ஃபீல்டு ப்ரொஃபஷனை கொண்டு போயிருக்கலாம். பட் பாலிடிக்ஸுக்குன்னு என்ட்ரு ஆனது அந்த கட் ஆஃப் டேட்டுக்கு அப்புறம் அவங்க எப்படி இருக்காங்கன்னா நீங்க பார்க்கணும்.
ம்
இதை வச்சு நீங்க அதை முடிவு பண்ண முடியாது. சினி ஃபீல்டை வச்சு அதையோ முடிவு பண்ண முடியாதுன்னு சொல்றேன்.
ஓகே. ஏன்னா இப்போ அரசியலுக்கு அவர் என்னதான் வந்து சினிமாவில் உச்சபட்ச நடிகராக இருந்தாலும் அரசியலுக்கு அவர் புதுசு தான்.
உதாரணத்துக்கு நடிகர் சூர்யா சமீபத்தில் உதயநிதி அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். ஏழாம் அறிவு படத்தோட ப்ரவ்யூ ஷோவில் வந்து நடிகர் சூர்யா ப்ரவ்யூ ஷோ பார்த்த பின்னர் சூர்யா ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. அதில் ஒரு காட்சி வரும், ரிசர்வேஷனுக்கு அகைன்ஸ்டாக வந்து ஒரு காட்சி ஸ்ருதிஹாசன் பேசுகிற மாதிரி முருகதாஸ் காட்சி அமைச்சிருப்பார். அந்த காட்சியில் தான் இல்லாதனால சூர்யா அந்த காட்சியை பார்க்கல. டப்பிங் அப்பவும் தன்னுடைய பகுதிக்கு மட்டும் தான் டப்பிங் பண்ணியிருக்காரு. ப்ரவ்யூ ஷோவில் அப்புறம் தான் இந்த மாதிரி ரிசர்வேஷனுக்கு அகைன்ஸ்டாக ஒரு வசனம் இருக்குன்னு தெரிஞ்சு உதயநிதி அவர்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதா உதயநிதி அவர்கள் சொன்னார். வேற இப்போ நடிகர் விஜய் அவர்கள் கட்சியே தொடங்கிட்டார். ஆனால் அவருடைய கொள்கை பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து கத்தி படத்தில் வந்து 94 வயது வரைக்கும் போராடின பெரியாரை பற்றி பேசினார். கட் பண்ணால் மாஸ்டர் படத்தில் வந்து ஒரு வசனம், அந்த ஃபார்மில் வந்து கேஸ்ட் என்ன ஃபில் பண்ணும்போது முதல்ல ஃபார்ம்ல இருந்து தூக்கணும். இது வந்து முரண்பாடா இல்லைங்களா? ஒரு நடிகராக இருந்தாலும் அரசியல்னு வந்ததுக்கப்புறம் அவருக்கு ஒரு கொள்கை வேணும்ல.
இந்த கட் ஆஃப் டேட்டை சினி ஃபீல்டுக்கு அப்புறம் வைங்க. இப்போது February 2 party register பண்ணிருக்காங்க.
ம்
அவங்க பொலிட்டிக்கல் பார்ட்டியை டைரெக்டாக இறங்கினதுலேருந்து இந்த கட் ஆஃப் வைங்க. அவங்க ஐடியாலஜிக்கல் ஃப்ரேம் ஒர்க் தருவாங்க.
ம்
அந்த ஐடியாலஜி கொடுக்குற ஐடியாலஜிக்கல் ஃப்ரேம் ஒர்க்கும் அந்த செயல்பாடுகளுக்கும் இருக்க கனெக்ட் மட்டும் பாருங்கன்றேன். அது வந்து ஒரு சினி ஃபீல்ட் அந்த அந்த கதைக்கு தேவையாக இருக்கும்.
ம் இல்லை, கதைக்கு தேவையான இருந்தாலும் நான் அதனால தான் லட்சிய நடிகர் எஸ்.எஸ்.
இல்லைங்க, ஒரு விஷயம் நான் புரிஞ்சுக்கங்க.
ராஜேந்திரன் அவர்களை சொன்னேன்.
அந்த டைரக்டர் அந்த அந்த கதை களத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க வசனம் வச்சிருப்பாங்க. எல்லாத்தையும் நடிகர்கள் முடிவு பண்றது கிடையாது. இந்த கான்டெக்ட்ல அவங்க செஞ்சிருப்பாங்கன்னு தெரியும். அவங்க அவர் தப்புன்னு நினைக்காம இருந்திருக்கலாம். பட் அது தப்பா புரிஞ்சிருக்கப்பட்டிருக்கலாம்.
ம்
இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு, அந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து நம்ம தப்பா பார்த்துருக்க மாட்டோம். பட் ஆடியன்ஸ் வந்து அது தப்பா மீன் பண்ணியிருப்பாங்க, இல்ல தப்பா அது தப்பான ஸ்டேட்மெண்ட்டா அவங்க டிகோட் ஆயிருக்கும்.
ம்
அப்போ வந்து நீங்க அந்த புரிதலில் இருக்க பிரச்சனை அது இந்த பாலிடிக்ஸ்க்கு வந்த டேட் கட் ஆஃப் டேட்லுக்கு அப்புறம் நீங்க கொடுக்குற ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்ஸும் உத்து நோக்க வேண்டியது, அது பார்க்க வேண்டியது, அதுல ஏதாவது தவறு இருக்குன்னா சுட்டி காட்ட வேண்டியது, அதெல்லாம் நான் மறுக்கல.
ம்
பட் அந்த விஷயம், அதாவது ஒரு சினி ஃபீல்டில் ஒரு டேரக்டரு, வசன எழுதுறவங்க, அந்த எல்லாமே வந்து ஒரு பெரிய சிஸ்டம். அது அதுல பல பேரோட பங்கு இருக்கு. நம்ம வந்து ஒரு அளவுக்கு தான் சொல்ல முடியும், ஒரு அளவுக்கு தான் இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியும். நீங்க எல்லாத்துலயும் நீங்க தலையிட்டீங்கன்னா அந்த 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 கதை களத்தில் நீங்க டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருக்கும்.
ம்
உங்களோட ரோலை தான் பண்ண முடியும்.
ம்
எந்த இதுவுமே இப்போ நீங்க ஆஃபீஸில் இருக்கீங்க, நீங்க ஆங்கரா இருக்கீங்க, எடிட்டிங் விஷயத்துல சொல்லலாம், இது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு.
இல்லை, அது ஒரு சாதாரண
ஒரு அளவுக்கு மேல நீங்க வந்து அதை இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியாது.
இப்போ இந்த யூடியூப் சேனலுக்கு நான் முதலாளின்னு வச்சுக்கோங்களேன். இந்த கட்சி எனக்கு அந்த ஒரு கட்சியை பிடிக்கல, அந்த கட்சிக்கு ஆதரவாக என்னுடைய எடிட்டர் வந்து ஒரு நியூஸ் போடுறேன்னா இதை போடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்கு.
ஆனா புரிஞ்சுங்க, அவர் எங்க தளபதி அவர்கள் வந்து ஆக்டர் தான், ப்ரொடியூசர் கிடையாது.
ம் இல்லை, ஆக்டராக இருந்தாலும் அவர் எடுக்கிறது தானே டெசிஷன் இல்லைங்களா?
ஒரு மிகப்பெரிய குளோபல் பிராண்டு, DEMIGOD ஸ்டேச்சரில் இருக்கார், அதெல்லாம் மறுக்கிறதுல.
ம்
பட் சினி ஃபீல்டுங்கிற ஒரு பிஸ்னஸ், மார்க்கெட் பிஸ்னஸ்.
ம் ம்
அவங்க ஒரு ப்ரொடியூசர் தான் அது மார்க்கெட்டிங் விஷயம்னாலும் சரி, இந்த மாதிரி டேரக்டர் விஷயம்னாலும் சரி, இவங்க கிட்ட இவங்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் இருக்கும். பட் இவங்க நினைச்சதெல்லாம் செய்ய முடியுமான்னு கேட்டால் நீங்கள் புரிஞ்சுக்கங்க சார், நினைச்சதெல்லாம் செய்ய முடியும்னு கேட்டால் என்னோட சிற்றறிவுக்கு ஏற்ற அளவில் நினைச்சதெல்லாம் எந்த அமிதாப் பச்சனாவே இருந்தாலும் அந்த ஃப்ரேம் ஒர்க்கு, இந்த ப்ரொடியூசர் ஒரு இருப்பாங்க, மல்டிபிள் பவர் சென்டர்ஸ். அது ப்ரொடியூசரு அவங்க கருத்தை சொல்லுவாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு அவங்களும் இதெல்லாம் வேணும்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த டேரக்டருக்கும் ஒரு கருத்து இருக்கும். நீங்கள் டேரக்டர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க சார்.
ம்
சினி ஃபீல்டில் டேரக்டர்ஸோட ரோல் வந்து பெரிய ரோலு. அவங்க வந்து பெரிய இன்ஃப்ளூயன்சஸ். அவங்க வந்து முகத்தில் பீப்புள் கிட்ட பெரிய இன்ஃப்ளூயன்சராக இருக்கா இல்லாமல் இருக்கலாம், பட் அந்த செட்டுக்குள்ள அந்த யூனிட்டுக்குள்ள அவங்க வந்து பெரிய இன்ஃப்ளூயன்சர்.
இல்லை, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க. இப்போ நேத்தி வந்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்துச்சு. ரஜினி சார் வந்து அந்த நான் சங்கி இல்லை,
சார் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நாங்கள் ஆரம்பிக்கிறது பொலிட்டிக்கல் பார்ட்டி,
இல்லை பொலிட்டிக்கல் இல்லை, நான் எந்த நடிகர்கள் வேற மற்ற நடிகர்களை பற்றி பேசல, அரசியல் சார்ந்து செயல்பட்ட நடிகர்களை பற்றி மட்டும்தான் பேசுகிறேன்.
சினிமா கம்பெனி கிடையாது. நான் எதுவுமே நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பார்க்க வேண்டியது என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் வந்து 3 பக்கம் அறிக்கை தந்திருக்கார்.
ம் ம்
தன்னோட ஒரு கான்ஸ்டியூஷனுக்கு பிரியாம்பிள் மாதிரி அதை கொடுத்துருக்கார். அந்த விஷயத்தை கண்டென்ட்டாக நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்த கட்ட உங்க செயல்பாடுகள் என்ன, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட ஐடியாலஜி என்னன்னு தான் மேட்டர்.
ஐடியாலஜி இன்னும் ஐடியாலஜி வரல, அதை பற்றி கண்டிப்பாக பேசுவோம். இப்போ நீங்கள் அந்த அறிக்கையை பற்றி சொல்லும்போது தமிழக வெற்றி கழகம் அந்த சந்திப்பிழையை விட்டுருங்க, இலக்கண பிழையை வந்து பலரும் விமர்சனம் பண்ணிட்டாங்க. அது என்ன வெற்றின்னு சொல்லி ஒரு வலைபேச்சில் கூட ஒரு பத்திரிகையாளர் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார். இன்னொரு பக்கம் ஆளுநர் ரவி அவர்கள் வந்து தமிழகம்னு சொல்லணும் போது தமிழகம்னு சொல்லக்கூடாது, தமிழ்நாடுன்னு சொல்லணும்னு ஏற்கனவே ஒரு சர்ச்சை கிளம்புனுச்சு. அப்படி இருக்கும்போது தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்காங்களே, இதன் பின்னாடி ஏதாவது காரணம் இருக்குங்களா?
ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, அவன் எங்கள் கண்டெஸ்ட் பொறுத்தளவில், எங்கள் ஐடியாலஜி பொறுத்தளவில் பெரியார், அம்பேத்கர், காமராஜர்னு எங்கள் தலைவர் தெளிவாக சொல்லியிருக்காங்க.
ம்
அப்போ பெரியாருன்னா மாநில உரிமை, பெரியார்னா சமூக நீதி. இந்த பெரியார்னு ஒரு விஷயத்தை நீங்கள் இன்வோக் பண்ணிட்டாவே ஆட்டோமேட்டிக்காக இந்த ஃபெடரல் செட்டப் அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதியாக அந்த கமிட்டடாக இருக்கணும். அப்போ தான் அந்த அந்த வார்த்தையை பயன்படுத்தவே தகுதி இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன் அதை சொல்ல வரேன்னா, ஃபெடரலிசம், செக்குலரிசம், சோசியல் ஜஸ்டிஸ் இந்த விஷயத்தில் எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது.
ம் ஓகே, பெரியார் அவர்களையும் அம்பேத்கர் அவர்களையும் முன்னிறுத்தி அந்த மாணவர்கள் நிகழ்ச்சியில் கூட பேசியிருந்தார். அது வரவேற்கத்தக்கது. அந்த அறிக்கையில் இப்படி செக்குலரிசம் பற்றி பேசுறீங்க, மதசார்பின்மைன்னு சொல்லும்போது எதற்காக வந்து ஒரு அந்த பர்டிகுலராக அந்த பொட்டு திலகம் வச்சுட்டு இருந்த புகைப்படத்தை பயன்படுத்தணும்?
சார் புரிஞ்சுக்குங்க, மதச்சார்பின்மைங்கிறது இந்தியன் கான்டாக்ட்ஸில் சொல்கிறேன், எந்த ரிலீஜனுக்கும் எதிரானது கிடையாது. அரசோட மதம் எதுவும் கிடையாது இந்தியன் கான்டாக்ட்ஸில்.
புரியுது.
வெஸ்டர்ன் கான்டாக்ட்ஸில் டிட்டாச் ஆஃப் ரிலீஜன், செக்குலரிசத்துக்கு இந்தியன் டெஃபினிஷன் நம்ம கான்ஸ்டியூஷன் புக்ஸ்லேயே பார்க்குறீங்கன்னா டிட்டாச்மெண்ட் ஆஃப் ரிலீஜன் கிடையாது.
ம்
அரசுக்கு மதம் கிடையாது. தனிப்பட்ட முறையில் பிலீஃப் இருக்கலாம். நீங்கள் மாஸ்க்குக்கு போகலாம், சர்ச்சுக்கு போகலாம், கோயிலுக்கு போகலாம், பொட்டு வைக்கலாம், குல்லா போடலாம், என்னோ பண்ணிக்கலாம்.
நீங்கள் கான்ஸ்டியூஷன் போஸ்டில் இருக்கிறப்போ நீங்கள் டிட்டாச்சாக இருக்கீங்களா, ரிலீஜியஸாக டிஸ்கிரிமினேட் பண்ணினீங்கன்னா அது கடுமையான கண்டனத்துக்குரியது. நம்ம கோயிலுக்கு போயிட்டு எல்லாரோட இணக்கமாக இருக்கோமா, அவங்கள டிஸ்கிரிமினேட் பண்ணலையா, அதுதான் மேட்டர் ஆஃப் கன்சர்ன். நீங்கள் அதுக்காண்டி நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க, எல்லா ஐடியா நீங்கள் இதுதான் இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு ஃபோர்ஸபிள் கிடையாது. ரைட் டு ரிலீஜியஸ் ஃப்ரீடம்ங்கிறது நம்ம கான்ஸ்டியூஷனல் வேல்யூஸ். நம்ம என்ன சொல்கிறோம், அம்பேத்கர்னு சொல்லிட்டாவே constitutional ideals, liberty, equality, fraternity. நம்ம எல்லா மனுஷனுக்கும் அவன் பிலீஃப்ஸை ஃபாலோ பண்ணவும் அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணவும் உரிமை இருக்கு. சிக்ஸ் வந்து அந்த ஆர்மி ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்து அந்த தாடி, அந்த குர்தா, அந்த டர்பன்னு இதெல்லாம் வந்து அலோடு. எந்த அடிப்படையில் அலோவ் பண்றாங்க?
அவங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில்.
செக்குலர் தான், பட் அவங்களோட ரிலீஜியஸ் பிலீஃப், நம்பிக்கையின் அடிப்படையில் அலோவ் பண்றாங்க. அப்போ இப்போ அலோவ் பண்ணிட்டாங்கப்பா ரிலீஜியஸ்ன்னு சொல்லக்கூடாது. அவங்களுக்கு அது அது நம்பிக்கை, அதை மதிக்கிறது தான் நம்மளோட மதச்சார்பின்மையா இருக்கணும். Western way of religious detachment அது பிரெஞ்சு ரெவல்யூஷன்லேருந்து வருது. நீங்க சொல்றது வந்து பிரெஞ்சு ரெவல்யூஷன்லேருந்து வருது, டிட்டாச் ரிலீஜன் ஃப்ரம் கவர்மெண்ட்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்தியன் செக்குலரிசம் வந்து சம்வாட் நெகிழ்வுத்தன்மை கொண்டது.
ம்.
ஏன்னா நம்மளோட கல்ச்சரல் ஹெரிட்டேஜ் அப்படி, காம்போசிட் கல்ச்சர்.
ஓகே. இப்போது கட்சி பேரில் வந்து சில விமர்சனங்களும் குழப்பங்களும் இருக்குது. இப்போ நேற்று வந்து தமிழக வாழ்வு உரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. டிவிகேன்னு நாங்கள் ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம், இவங்க விஜய் அவர்கள் வந்து அந்த மாதிரி அந்த பேரை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
ஃபர்ஸ்ட் விஷயம், இந்தியாவில் ரூல் ஆஃப் லா நடக்குது.
ம்.
ரூல் ஆஃப் லா நடக்குது. எலெக்ஷன் கமிஷன் ஒரு கான்ஸ்டியூஷன் பாடி. அவங்க இந்த விஷயம் அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா, ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, ஐயா மரியாதைக்குரிய ஐயா வேல்முருகன் அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா எலெக்ஷன் கமிஷன்ஸ் வந்து இதுக்கான எப்படி பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா அவங்க தான் அந்த பார்ட்டியும் அவங்க தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க, நம்ம கட்சியையும் நம்ம அவங்க தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. அப்போது அதற்கான சொல்யூஷன் தர வேண்டியது அவங்க தான். ஒரு பார்ட்டி ஸ்பிளிட் ஆனால் கூட எங்கே போகிறாங்க? எலெக்ஷன் கமிஷன் தான் போகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்க தான் வந்து அதை செட்டில் பண்ணுறாங்க. நீங்கள் என்னதான் கோர்ட்டுக்கு போய் பண்ணாலும் சிம்பிள் அலோகேட் பண்ணுறது மற்ற விஷயம் எல்லாமே அவங்க தான்.
தீர்மானம்.
அந்த மாதிரி இந்த மாதிரி இஷ்யூஸ்னால் அவங்க எலெக்ஷன் கமிஷனில் முறையிடுவாங்க. Constitutional body election commission, they will take call.
Okay. இப்போ கட்சிங்கிறது தலைவர் மட்டும் இல்லாமல் அந்த கட்சியில் இருக்க பதவி வகிக்கிறவங்க மட்டும் இல்லாமல் தொண்டர்களும் முக்கியமாக கருதப்படுறாங்க. இப்போ சமூக வலைதளத்தில் விஜய் அவர்களுக்கு எதிராக பல மீம்ஸ்லாம் வந்திருக்கு அவர் அரசியல் கட்சி அறிவித்த உடனே. ஸோ அதுக்கு கவுண்டர் கொடுக்குற மாதிரி விஜய் அவர்களுடைய ரசிகர்கள், நீங்கள் சொன்ன அரசியல் முதிர்ச்சி இல்லாத ரசிகர்கள் வந்து யார்?
நான் அப்படியெல்லாம் சொல்லலை, ஒன்று புரிஞ்சுக்கங்க. ஒரு இந்தியன் சிஆர்பிஎஸ்லேயே ஒரு விஷயத்தை இன்டென்ஷனாக பண்ணுறது வேற, புரிதல் இல்லாமல் பண்ணுறது வேற. அவங்க பண்ணுறதை நம்ம ஆதரிக்கலை, அவங்க பண்ணுறது சரிங்க, அவர் திட்டுறது சரிங்க அப்படின்னு நம்ம சொல்லலை.
ம்.
பட் அந்த இன்டென்ஷன் கிடையாது, அந்த மெச்சூரிட்டி. நம்மளே ஒரு 20 வருஷம் ஒரு 2010, 9 காலங்களில் இந்த மெச்சூரிட்டி வேற, இன்னைக்கு இருக்கிற மெச்சூரிட்டி வேற. இந்த பசங்க ஒரு புரிதல் பட்டு அரசியல் பக்குவப்பட்டு வந்துருவாங்கன்னு நான் நம்புறேன்றேன்.
சார், எங்களுடைய பல கேள்விகளுக்கு வந்து எங்கள் ஸ்டூடியோக்கு வந்து பதிலளிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.